இன்னைக்கு இடுப்பு வலி, இடுப்புல எலும்பு தேஞ்சு போறதோ, இல்லை இடுப்புல ஜவ்வு வீங்கி இருக்கிறதோ, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறதோ, ஜவ்வு விலகி இருக்கிறதோ, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதோ, இந்த நோயினால வர்ற சிம்டம்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தங்காட்டி அதை வேற நோயின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் அதை சரி பண்ண முடியாமல் இருக்காங்க. இந்த நோய்க்கான ட்ரீட்மெண்ட் ஒன்லி எக்ஸசைஸ் தான், அதுவும் தெரியாமல் இருக்காங்க. அது இந்த வீடியோவில் சொல்லி எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் நானும் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்டும். இடுப்பில் நான் சொன்ன டிசீஸ் எல்லாம், அதாவது இடுப்பு லம்போசேக்ரல் ஸ்ட்ரெயின் இல்லை லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ், இடுப்பெலும்பு தேய்மானம், டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிறது, டிஸ்க் புரோட்ரூஷன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டி டிஸ்க் புரலாப்ஸ் ஜவ்வு விலகி இருக்கிறது, சயாட்டிக்கா சயாட்டிக் நரம்பு அமுத்திட்டு இருக்கிறது. இதனால் வர்ற சிம்டம்ஸ் வந்து ரொம்ப வேரியாக இருக்குது. வேரினா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அதை வேற நோயோட எல்லாம் கலந்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் சொல்கிறேன். அது இடுப்பில் சென்டரில் வலிக்கலாம், ரைட் சைடு மட்டும் வலிக்கலாம், லெஃப்ட் சைடு மட்டும் வலிக்கலாம். சிலருக்கு ரெண்டு சைடும் இடுப்பில் பூரா கோடு போட்ட மாதிரி வலிக்கிறது, சிலருக்கு பெட்டெக்ஸில் வலிக்கிறது, தொடையில் வலிக்கிறது, கெண்டைக்கால் காஃபில் வலிக்கிறது, பாதத்தில் வலி, காலில் விரல் மரமரப்பு, காலில் கரண்ட் விடுற மாதிரி தொடையில் உள்ள மரமரப்பு இருக்கிறது, இந்த இடுப்பு வலி அப்படியே முன்னாடி அடி வயிறுக்கு வர்றது, இல்லை பியூபிஸ் ஏரியா யூரின் போகிறதுக்கு மேலே வர்றது, கிராயின் ஏரியாவில் வலிக்கிறது, அதுக்கப்புறம் முழங்காலுக்கு பின்னாடி பாப்ளிட்டியல் ஃபோஸா, இன்னும் ச சைட்ல எல்லாம் வலி வர்றது, இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருந்தங்காட்டி இது டிஃப்ரெண்ட் இடத்துல வலிச்சங்காட்டி நிறைய பேர் இதை கிட்னி ஸ்டோன்னு நினச்சிறாங்க, இல்லை கிட்னியில் ட்ரபுள்னு நினச்சிக்கிறாங்க. சிலர்லாம் வந்து வேற இதோட லைக் கால் பிளாடர் ஸ்டோன்னெல்லாம் நினச்சிட்டாங்க. அப்புறம் சிலர்லாம் வந்து அடிவயிறு வலிக்குங்காட்டி அல்சரோட சம்மந்தப்படுத்திக்கிறது, இல்லைன்னா பீரியட்ஸோட சம்மந்தப்படுத்திக்கிறது, மெனோபாஸ் இருக்கிறதுனால வலிக்குதுன்னு நினச்சிக்கிறது, இல்லைன்னா வந்து ஒரு பிசிஓடி பிசிஓஎஸ் இர்ரெகுலர் பீரியட்ஸ் அதனால் வலிக்கிறதா நினச்சிக்கிறது, இல்லை யூரின் மோஷனில் ட்ரபுள் ஏதோ ஒன்று புதுசாக உருவாயிருச்சு, யூடிஐ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் நினச்சிக்கிறது. சிலர் வந்து இதை அப்பண்டிசைட்டிஸ்னும் அவங்களா நினச்சிக்குவாங்க. சிலர் வந்து இதை வேற பெரலைசிஸ் மாதிரி இன்னும் நிறைய நோய்களோட இதை வந்து கம்பேர் பண்ணிக்கிறாங்க. இல்லை பெரிஃபரல் நியூரோபதி, காலில் வந்து ரத்த ஓட்டம் பெர்மனண்ட்டாக போயிடுச்சு, அது வந்து பெ பெரிஃபரல் நியூரோபதி மாதிரி வந்துருச்சுன்னு நினச்சிக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் ஏன் நினச்சிக்கிறாங்கன்னா அந்த சிம்டம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தங்காட்டி இடுப்பு வலினா இடுப்பில் சென்டரில் மட்டும்தான் வலிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
இடுப்புலேருந்து வர்ற ஃபார் எக்ஸாம்பிள் சயாட்டிக் நர்வ் இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸோட வழியாக வந்து கா இதில் நீ ஜாயிண்ட்ல இருந்து வெளி சைடு வந்து anterior tibial nerve, lateral peroneal நர்வ்னு ரெண்டாக பிரிஞ்சு கால் பூரா வந்து பாதத்தில் வந்து அஞ்சா பிரியுது பிளான்டார் நர்வ்ஸ். அதனால அது போகிற இடத்துல எல்லாமே வலியோ மரமரப்போ கரண்ட் விடுற மாதிரியோ இருக்குது. இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும், இடுப்புக்கு கீழே கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் அந்த இடுப்புலேருந்து வர ஸ்பைனல் கார்டு நர்வ்ஸ் தான். அதனால யூரின் மோஷனில் இடுப்பு வலி செம ட்ரபுளை உருவாக்கும். அப்படி தும்முனாலோ இல்லை அந்த மாதிரி இருமுனாலோ யூரின் மோஷன் வந்துடுறது நிறைய பேத்துக்கு இருக்குது. Urinary incontinence, bowel incontinence, bladder incontinence இது இருக்கிறவங்களுக்கும் இடுப்பு வலி ஸ்பைனல் கார்டில் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. அதுக்கப்புறம் மோஷன் அது மாதிரி வந்துடுது, யூரின் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடுது, இல்லை அடிக்கடி வர்றது யூரின், சம்டைம்ஸ் வந்து யூரின் க வராமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இவை இடுப்புக்கான எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாலே இதெல்லாம் சரியாயிடும். அது இல்லாமல் இந்த எக்ஸசைஸில் பெல்விக் ஃப்ளோருங்கிற மசில்ஸ், இந்த இ- இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மசில்ஸ் இருக்குல்ல, அந்த மசில்ஸை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனால Kegel exercise, bridging exercise, pelvic floor strengthening exercise இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால அது பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகும். ஸோ இதுதான் இதோட டோட்டலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுட்டு இதுக்கான எக்ஸசைஸ் சிலது சொல்கிறதுக்கு முன்னாடி மோனிஷா வந்து டூஸ் அண்ட் டோன்ட் சொல்லுவாங்க இடுப்பு வலிக்கு.
ஸோ உங்களுக்கு வந்து பேக்கில் பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஃப்ரண்ட்டில் இப்படி குனிஞ்சு எதையுமே எடுக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ கீழே எதுவும் பொருள் இருக்குது, எமர்ஜென்சியாக எடுக்கணும் நீங்கள் அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்குவாட் பண்ணி ரெண்டு முட்டியும் மடக்கி ஸ்பைனை வந்து ரொம்ப இப்படி பெண்ட் பண்ணாமல் நேராக உட்காந்து எடுக்கணும். அதே மாதிரி வெயிட் எதுவும் லிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி சேரில் ரொம்ப நேரம் சாஞ்சு உட்காந்துருக்கீங்க, இல்லை போஸ்டர் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணும்போது ரைட்டில் லெஃப்டில் இல்லை ரொம்ப ஸ்டூப்டு போஸ்டரில் இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னா ஸோ வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு பின்னாடி வந்துட்டு அந்த சேருக்கு பின்னாடி பில்லோ வச்சுட்டு நல்லா சாஞ்சு நீங்கள் ரிலாக்ஸாக உட்காரணும்.
இப்போ நான் ஒரு பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் இதுக்கு சொல்லித்தரேன். யூரின் மோஷன் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும், பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும். வலது காலை மடக்கி இடது காலை மடக்கி, ரைட் லெக் லெஃப்ட் லெக் மடக்கி இடுப்பை மேலே தூக்கி, ரொம்ப டூ மச்சாக மடக்க தேவையில்லை, ரெண்டு காலும் ஷோல்டர் அளவுக்கு அகலமாக வச்சுட்டு டென்னுன்ற வரைக்கும் வச்சுருந்து கீழே போடுறது டென்னுன்ற வரைக்கும். இந்த மாதிரி பண்ண வேண்டியதாக இருக்குது. One two three four five six seven eight nine ten. கீழே போட்டு one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த ட்ரபுள் குறையும். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு டெய்லி ஒரு மணி நேரம், பத்து நாளைக்கு பத்து மணி நேரம் சொல்லி கொடுத்து இதை சரி பண்ண முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.